Hi friends, Pandian Stores serial next ப்ரோமோவில் நம்ம மயில் நாளைக்கு ஜாபில் ஜாயின் பண்ணணும் அப்படின்ட்டு பாண்டியன் சொல்கிறாரு. பேசாமல் இன்றைக்கி நீயும் சரவணனும் போய் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வந்துடுங்க, நாளைக்கு போகிறதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை லேட் ஆகும் அப்படின்லாம் சொல்கிறாரு. இல்லை மாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நாளைக்கு போகும்போதே எடுத்துக்கிறேன் அப்படின்னு மழுப்புறாங்க. மாமா சொன்னால் சரியாக இருக்கும்ப்பா, போயிட்டு வந்துடுங்க அப்படின்ட்டு. சரி ஓகேன்னு போகிறாங்க. நீங்கள் வேணால் உங்களுக்கு வேலை இருக்குல்ல, ஃபோன் வந்துகிட்டே இருக்குது, நீங்கள் போங்க, நான் ஆட்டோவில் போயிட்டு வந்துக்கிறேன், மாமா கிட்டே நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப thanks மயில் அப்படின்ட்டு சரவணன் கிளம்பி போயிடுறாரு. இப்போ மயில் சப் தப்பிச்சோம் பொழைச்சோன்னு கிளம்பி ஆட்டோவில் அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. பாக்கியா வந்து ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. எதுக்கு அழுதுகிட்டே வர, ஏதாவது பிரச்சனையாடி அப்படின்னு. பிரச்சனையா? அவ்வளோதான், வண்டி வண்டியாக பிரச்சனையை தான் என் கூடவே அனுப்பிச்சிருக்கியே, அப்புறம் என்ன நான் மாட்டிக்க போகிறேன், எப்படி நான் படிக்கலைன்னு நாளைக்கு தெரிஞ்சிட போது, நான் ஃபேக்கான சர்டிஃபிகேட் ஆவாமா கொடுக்க முடியும் அப்படின்றாங்க. இது கூட நல்ல ஐடியா தான், வா நான் உன் மாமனார் கிட்ட பேசிக்கிறேன்னு. மா ஏதாவது குழப்பி வச்சிடாத அப்படின்னு. நான் பார்த்துக்கிறேன்டி வா அப்படின்னு நேராக போகிறாங்க. பாண்டியனோட காலில் விழுறாங்க. தனியாக இருக்கும்போது, என்னை மன்னிச்சிடுங்க சம்மந்தி, என் பொண்ணு அவ்வளோலாம் படிக்கல, பன்னெண்டாவது தான் படிச்சிருக்கா, படிச்சிருந்தா தான் மாப்பிள்ளை கிடைப்பாங்கன்றதுனால அப்படி சொல்லிட்டேன். சொத்து சோகம் இருக்கிற அளவுக்கு எங்கள் பிள்ளைங்க ரெண்டு பேரையுமே நான் பெருசாக படிக்க வைக்கல, அதனால தான் சின்னவளை படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டு இப்போ தான் காலேஜ் போயிட்டுருக்கா அப்படின்லாம் சொல்லி சமாளிக்கிறாங்க. பாண்டியனுக்கு இதில் நம்பிக்கை இல்லை. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, பாண்டியன் என்ன சொல்ல போகிறாரு இதுலன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.